அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு வந்து எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஒரு முக்கியமான மலை மேலே இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு தான் போயிட்டுருக்குறோம். இந்த கோயில் அப்படிங்கிறது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு கோயில். அதுவும் இல்லாமல் இந்த இடம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அப்படியே உங்களுக்கு இயற்கையால் சூழப்பட்ட ஒரு இடம் தான் இந்த இடம். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியுங்க. பாருங்கள், ரெண்டு பக்கமும் எப்படி மரங்கள் பசுமை நிறைந்து காணப்படுது பாருங்கள். எல்லாமே பார்த்திங்கன்னா சுற்றுச்சூழல் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அருமையான இடம் இந்த இடம். மனதுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியான இருக்கக்கூடிய இடம் தான் இந்த இடம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து நம்ம வந்து காவல் கிணறுலேருந்து நாகர்கோவில் போகிற வழியில் பார்த்திங்கன்னா தோவாளை அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த தோவாளையில் தான் பார்த்திங்கன்னா இந்த இடம் இருக்குது. இந்த இடம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா என்ன ஒரு முக்கியமான இது அப்படின்னா, இங்கே வந்து மலை மேலே ஒரு கோயில் இருக்குது பார்த்திங்கன்னா. அந்த கோயில் அப்படிங்கிறது ஞாயிற்றுக்கிழமை ஆயிட்டுனா ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த கோயிலை பார்க்குறதுக்காக தான், தரிசனம் பண்ணுறதுக்காக தான் நம்ம போயிட்டுருக்குறோம். கார் வந்து ஒரு அளவு தான் போகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து நம்ம நடந்து தான் போகணும் கொஞ்சம் தூரத்துக்கு. ஆனால் அந்த கார் போகக்கூடிய இடமும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹீல்ஸ் மாதிரி தான் இருக்கும். அதாவது கொஞ்சம் மேடான பகுதியாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து தான் போகணும். இப்போ நம்ம போயிட்டுருக்கக்கூடிய பகுதி அப்படிங்கிறது வந்து ரொம்பவும் பார்த்திங்கன்னா சமதளமான பகுதி தான். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் தான் ரொம்பவும் பார்த்திங்கன்னா அந்த ரோடு அப்படிங்கிறது செங்குத்தாக ஏறும். அதனால் இந்த இடத்துல வந்தீங்க அப்படின்னா ரொம்ப பார்த்தே வாங்க. உங்களோட சொந்த வாகனத்தில் வந்தீங்க அப்படின்னா இந்த மலை மேலே இருக்க கோயில் அப்படிங்கிறது காலையில் வந்து 8 மணிக்கு நடை திறப்பாங்க. 12 மணிக்கு நடை வந்து அடைப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மாலையில் 4 மணிக்கு திறப்பாங்க. அப்புறம் நைட்டு 8 மணிக்கு நடை அடைப்பாங்க. அதனால் இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா இந்த தோவாளை பக்கம் இந்த மலை மேலே இருக்க கோயிலுக்கு ஒரு முறை நீங்கள் வந்து பார்த்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. உண்மையில உங்களுக்கு ரொம்ப பார்த்திங்கன்னா சூப்பரான இடமா இருக்கும். இது பிடிச்சிருக்கும் கண்டிப்பாக. இந்த நேராக தெரியுதுல மேலே அங்கே போனோம். நம்ம வந்து வந்தோம். ஆனால் வந்ததில் எத்தாப்புல ஒரு கார் வந்துருச்சு. அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகணும். ஏன்னா அந்த வழி அப்படிங்கிறது ரொம்பவும் குறுகலான வழி தான். அந்த ஃபோர்லேயே போட்டுருக்கு பாருங்கள், எப்படி மலை மேலே வண்டி ஏறும் அப்படின்னு போட்டுருக்கு பாருங்கள் படம். அதனால் கொஞ்சம் பார்த்து தான் போகணும். இதுக்கப்புறம் தான் கொஞ்சம் மேடான பகுதியாக இருக்கும் ஒரு மாதிரி. இந்த ஆர்ச்சி தெரியல, இதுதான் கோயிலோட ஆர்ச்சி நேராக தெரியுதுல, அதுதான். இதுக்கப்புறம் தான் ரோடு வந்து அப்படியே செங்குத்தாக ஏறும் மேலே பார்த்து. ரொம்பவும் கேர்ஃபுல்லாக தான் இங்கே வண்டி ஓட்டணும். முன் அனுபவம் இல்லாதவங்க பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களுடைய வாகனத்தை வந்து இயக்காதீங்க. அதாவது 4 சக்கர வாகனத்தை, காரை. ஏன்னா இது ரொம்பவும் பார்த்திங்கன்னா உயரமான பகுதியாக இருக்கும். அதே சமயம் ரொம்பவும் மேடான பகுதியாக இருக்கும். ஆனால் நல்லா பார்த்திங்கன்னா காங்கிரீட்டில் ரோடு போட்டிருக்காங்க. இருந்தாலும் அது வந்து கொஞ்சம் ஒரு சவாலான பகுதி தான் அந்த பகுதி. ஓரளவு ரொம்ப பெண்ட் இருக்குது. ஆனால் இது வந்து மேலே இருக்கிறது வந்து முருகன் கோயில். பாருங்கள் எப்படி ரோடு வளைஞ்சு போகுது அப்படின்ட்டு மேலே.
நிறைய பேர் ஆட்கள் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாக்கில் கொஞ்சம் கூட்டம் இருக்காங்க. நல்லா ஆட்கள் வந்திருக்காங்க. மேலே அதிகமாக கூட்டமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா பசுமையாக இருக்குங்க. நாங்கள் வந்த நேரம் அருமையாக மழை பெஞ்சு நல்லா இங்கே இருக்க மரங்கள் எல்லாம் நல்லா பசுமையாக காட்சி தருது. நம்ம வண்டியே ஏற மாட்டேங்குதுங்க பாருங்கள், செம்ம இதாக இருக்குது. அதுக்குள்ளே ஏத்தாப்புல ஒரு டூ வீலர்காரங்க வந்துட்டாங்க. ரோடு ரொம்ப வளைஞ்சிருக்குதுங்க, ரொம்ப பெண்டாக இருக்குது. ஒரு வண்டி தான் போக முடியும், இன்னொரு வண்டி வந்துச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டம். இதில் வந்து ஒரு வழியாக கோயிலுக்கு வந்துட்டோம். அது பாருங்கள், இதான் கோயில். நேராக படி தெரியுதுல, அது மேலே தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏறி போய் அந்த நேராக தெரியல, அதான் கோயில். ஞாயிற்றுக்கிழமை இங்கே விசேஷமான நாள். அது இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை இங்கே அன்னதானம் நடக்கும் இந்த கோயிலில். மலை மேலே இருக்குது பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம ஏறி தான் போகணும். அங்கே பாருங்கள் ஸ்டெப்ஸு, அந்த படியில் ஏறி போனீங்கன்னா அந்த கோயிலை வந்து நம்ம பார்க்கலாம். தோவாளையில் இருக்குது இந்த கோயில், மலை மேலே இருக்குது. இந்த இடம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட்டாகவும் இருக்குது. இங்கேருந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா அருமையாக இந்த தோவாளை இருக்கக்கூடிய பகுதியில் எல்லாமே நம்ம வந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், லேடிஸும் அவங்க பாட்டில் நடந்து மேலே பாருங்க. பாருங்கள் எவ்வளோ உயரத்தில் இருக்கணும். நம்ம இன்னும் மேலே போய் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு தெரியுது பாருங்கள். மக்கள் நல்லா நிறைய பேர் வந்துட்டுருக்காங்கங்க. நல்லா ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறவங்க நல்ல ஒரு அருமையான இடங்க. நல்லா பசுமையாக இருக்குது, அமைதியாக இருக்குது. நீங்கள் இங்கே பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் இருக்கணும், எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். இங்கேருந்து நம்ம வந்து இந்த மலை மேலே ஏறி நம்ம வியூ பாயிண்ட் நல்லா பார்த்துக்கலாம். நல்லா சூப்பராக தெரியுது பாருங்கள். தோவாளை வந்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு ஒரு முறை வந்துட்டு போங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த இடம் பிடிச்சிருக்கும் உங்களுக்கு நிச்சயமாக. இதுதான் கோயிலுங்க, பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சுற்றி ஒரே காடு தான், பசுமையாக தான் இருக்குது இந்த இடம்.